எல்லோருக்கும் வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். இந்த ஆண்டு எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்கணும். மகாலட்சுமியோட அருள் எல்லாத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நான் இந்த நாளை நான் கேட்டுக்கிறேன். நம்ம சித்திரை கனி காணுதல் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திங்கட்கிழமை ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு வருது. நம்ம அன்றைக்கி முந்தின நைட் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 13ஆம் தேதி வந்து நம்ம நைட் எல்லாமே ரெடி பண்ணி நீட்டாக வச்சிடணும். காலையில் எந்திரிச்சுன்னு நம்ம வந்து அந்த கனி காணுதல் நல்ல விஷயங்களை மட்டும், மங்களகரமான விஷயத்தை மட்டும் பார்க்குற மாதிரி நம்ம எல்லாமே நீட்டாக சூப்பராக செஞ்சு வச்சுக்கணும். என்னென்னலாம் தேவைன்ட்டு. ஸோ அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லதே நடக்கட்டும். ஏப்ரல் 14ஆம் தேதி இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் நைட் என்னெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன்னா வந்து பார்த்திங்கன்னா, இது போன வருஷத்தில் பதிவு, இந்த வருஷத்தில் நான் இனிமேல் அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக நான் வந்து இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கண்ணாடி கண்டிப்பாக கனி காணுதல் கண்ணாடி கண்டிப்பாக இருக்கணும். அதில் வந்து ஜுவல்ஸ், கோல்டு ஜுவல்ஸ் வச்சுருப்போம். முக்கியமாக மா, பலா, வாழை இந்த மூணு முக்கனியும் கண்டிப்பாக இருக்கணும். உங்களுக்கு இருக்கிற இந்த மாதிரி ஆரஞ்சு, ஆப்பிள், மாதுளை அந்த மாதிரி இருந்தால் அதுவும் வச்சுக்கலாம். பூ மங்களகரமான என்னெல்லாம் தேவைன்னா பூ, வளையல், ப்ளவுஸ் பிட் இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லை புது துணிகள் இருந்தாலும் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் அந்த இது செட்டோடு இருக்கிறது அது வச்சு நம்ம வந்து வழிபடலாம். முக்கியமாக நம்ம வந்து சாமி வச்சுருப்போம். அதாவது அந்த நாளில் குலதெய்வ வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். முடிஞ்சால் நீங்கள் குலதெய்வ கோயில் கூட போயிட்டு வரலாம். முடியாதவங்க நீங்கள் பக்கத்தில் இருக்க ஆலயத்துக்கு கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. நம்ம சாமி கும்பிட்றதுக்கு பொதுவாக என்னெல்லாம் இருப்போமோ அதுதாங்க. முக்கியமாக என்னென்னா கனிகள் வச்சு படைக்கிறோம். வாழைப்பழம், பலா, மாம்பழம். ஸோ இதுதான். இது வந்து போன வருஷத்துக்கு இல்லை. ஸோ நான் இருக்கிற வச்சு சாமி கும்பிட்டேன். முக்கியமாக காசு, பொற்காசுகள், தங்க நாணயம் இருந்தால் அதையும் வச்சுக்கலாம். வெள்ளி நாணயம் வந்து அதுவும் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நாணயங்கள், பணம் அந்த மாதிரி வச்சு சாமி கும்பிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து வகைகள், அரிசி கண்டிப்பாக சாப்பாடு அரிசி வந்து உலக்கில் வைக்கணும். வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன குட்டி குட்டி பவுலில் அந்த மாதிரி இருக்குன்னா பருப்பு, பாசிப்பருப்பு, பச்சை பயிறு, கொண்டக்கடலை, கரும்பு சக்கரை, வெல்லம், ஜீனி, கல்லுப்பு, சால்ட்டு, உப்பு, இது மாதிரி என்ன இருக்கோ வீட்டில் வந்து பயிர் வகைகள் வச்சு இருங்க. நம்ம பற்றாக்குறை வந்து அந்த வருஷம் ஃபுல்லாக இருக்கக்கூடாது. நம்ம செழிப்போடு நம்ம இருக்கணும். பணம் மற்றும் நம்மளோட அரிசி அந்த சாப்பிட்றதுக்கு வந்து பஞ்சம் வரக்கூடாது. செழிப்போடு இருக்கணும் நம்ம குடும்பம் மற்றும் எல்லோரும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கோங்க. அந்த நாளில் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் மகிழ்ச்சி பெற என்னோட வாழ்த்துக்கள். முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு ஒரு சக்கரை பொங்கல் ஏப்ரல் 14ஆம் தேதி கண்டிப்பாக சித்திரக்கனி அன்றைக்கி நீங்கள் சக்கரை பொங்கல் படைச்சு சாமி கும்பிடுங்க. நான் என்ன பண்ணுவேன்னா முடிஞ்சால் கொஞ்சம் அதிகமாக செஞ்சு கோயிலில் போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறது, தானமாக கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புது துணி குழந்தைங்களுக்கு நீங்கள் இருந்தால் போட்டு அந்த நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy Tamil New Year 2025. Thank you.